தமிழ்மொழி பண்பாட்டு மரபுரிமை மேம்பாட்டுக் கூட்டணியின் பரிசளிப்பு விழாவில் ஈழத்தமிழர்களுக்கு அரை நூற்றாண்டிற்கும் மேலாக தமிழ்மொழி ஆசிரியராகவும் ஈழத்தமிழர் தளை நீக்கு கல்வியளிக்கும் ஆசிரியராகவும் ஈழத்தமிழ் அரசியல் பண்பாட்டின் தனித்துவத்தை தேசிய தலைமையுடன் இணைந்து நின்று ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் வழி பாதுகாத்த ஊடகவியலாளராகவும் தமிழ் மரபுரிமையின் மேம்பாட்டை தமிழகத்திலும் ஐரோப்பாவிலும் பல மாநாடுகள், கருத்தரங்குகள், ஆய்வுக் கட்டுரைகளின் வழி உலகுக்கு தெளிவுபடுத்திய ஆய்வாளராகவும் விளங்கும் மதிப்பிற்குரிய ஆசிரியர் சு யோ பற்றிமாகரன் அவர்களுக்கு மதிப்பளிப்பதில் பெருமையடைகின்றோம். பண்பாடு என்பது பாடறிந்து ஒழுகுதல் என்பது கலித்தொகை. ஈழத்தமிழர் பண்பாடு என்பது ஈழத்தமிழரின் பண்பாடுகளை அறிந்து அதில் உள்ள அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகளை மாற்றக்கூடிய வரலாற்றை, மாற்றுகின்ற வரலாற்றை தமிழ் இளையவர் உருவாக்கக்கூடிய முறையில் தமிழ் கல்வியினால் தாயகத்திலும் புலத்திலும் ஈழத்தமிழ் பண்பாடு புதுப்பிக்கப்பட்டு பாதுகாக்கப்படுவதற்கு ஏற்ற வகையில் தமிழ் கல்வி அமைய வேண்டும், தமிழ் கலைகள் படைக்கப்பட வேண்டும் என்பது ஆசிரியர் பற்றிமாகரன் அவர்களின் கருத்து. உயிர் மேலானதுதான், அதனை விட மேலானது இனமானம் தன்மானம் எனும் வள்ளுவரின் கருத்தினை ஈழத்தமிழரின் விடுதலை எழுச்சியின் உயர்ச்சிக்கான விருது வாக்கியமாக தன் வாழ்வால் முன்னிலைப்படுத்திய தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் தமிழர் மரபு இந்த இலட்சியத்தை நிறைவேற்றும் சக்தியை மக்களுக்கு அளிக்க வேண்டும் என்றார். மிடிமையும் மடிமையும் அடிமையும் நீங்கக்கூடிய வகையில் பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகளுக்கு காலத்திற்கு ஏற்ற புதிய விளக்கம் கொடுத்து ஏற்றுக்கொள்ளுதல் அல்லது நிராகரித்தல் மரபு என்பது தொல்காப்பிய உரையாசிரியர் கருத்து. ஆசிரியர் பற்றிமாகரன் அவர்கள் தனது தமிழ் கற்பித்தல், ஊடக கற்பித்தல்கள் அனைத்திலும் இந்த தமிழர் மரபு குறித்த தெளிவான விளக்கத்தை முன்னெடுத்து தமிழ் மரபு உரிமையாக உரிமையை நிலைநாட்டுதல் வேண்டும் எனும் வேட்கையாக மாணவரிடை வளர்க்கப்பட வேண்டும், அப்பொழுதுதான் தமிழ் மரபுரிமை மேம்படும் எனும் கருத்துடையவர். இவ்வாறு தமிழ்மொழி பண்பாடு, மரபுரிமை மேம்பாடு என்பவற்றிற்கு உரிய விளக்கம் அளித்து அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக தனது ஆசிரியப்பணி, ஊடகப்பணி, ஆய்வுப்பணி எனும் மூன்றின் வழியாக மட்டுமல்லாது தமிழினத்தின் மெய்யியல் எனப்படும் சைவ சித்தாந்த குரு எனும் ஆன்மீக ஆசிரியத்துவத்தின் வழியாகவும் ஈழத்தமிழர் தளை நீக்கு பணியில் தன் வாழ்வினை ஈடுபடுத்திக் கொண்டுள்ள சு யோ பற்றிமாகரன் அவர்களுக்கு தமிழ்மொழி பண்பாட்டு காவலர் என மதிப்பளிப்பது எல்லா வகையிலும் சால பொருந்தும்.
யாழ்ப்பாணத்தில் பிறந்து முப்பத்தி ஓராம் நாள் முதலாக திருகோணமலையில் வளர்ந்து மீளவும் பதினோரு வயதில் யாழ்ப்பாணம் வந்து யாழ் சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரியில் இணைந்து படித்து அங்கேயே ஆசிரியராகவும் பணி செய்து தாயகத்தில் தமிழ் மொழி, பண்பாடு, தமிழர் மரபுரிமைகள் மேம்பட உழைத்த பற்றிமாகரன் அவர்களின் ஆசிரியத்துவத்தின் வெற்றியாக இவரிடத்தில் படித்த மாணவர்கள் தேசத் தலைவரின் அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரியவர்களாக தேசிய விடுதலை போராட்டத்தில் பங்கு கொண்ட வரலாறுகளும், கேணல் கிட்டு அவர்கள் லண்டனில் களத்தில் பத்திரிகையின் ஆசிரியத்துவ பணியில் இவரை அமர்த்த பதினொரு ஆண்டுகள் வெற்றிகரமாக அந்த பணியினை பற்றிமாகரன் அவர்கள் ஆற்றியமையும் அமைகின்றன. இன்றும் இலக்கு மின்னிதழ் வழியாக தன் அரசியல் எண்ணங்களையும் கருத்துக்களையும் தொடரும் வாழ்நிலை ஊடகவியலாளராகவும் பணியாற்றுகின்றார். தேசத் தலைவரின் நெறிப்படுத்தலில் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவினரால் இங்கிலாந்தில் ஈழத்தமிழின தலைமுறையினருக்கான தமிழ்க்கல்வி தொடக்கமுற்ற காலம் முதலாக இன்று வரை ஒரு தலைமையில் ஒரு அணியில் தமிழ்க்கல்வி இங்கிலாந்தில் மட்டுமல்ல ஐரோப்பாவிலும் முன்னெடுக்க தன்னாலான அனைத்து பணிகளையும் மேற்கொண்டு உதவும் பல்துறை பட்டதாரியாகவும் அனுபவம் மிக்க மூத்த ஆசிரியராகவும் ஆலோசகராகவும் விளங்கும் சுயோ ஃபட்டிமாகரன் அவர்கள் ஒரு முக்கிய கருத்தினை கூறி வருகின்றார். மக்களின் இறைமை என்பது மக்களுக்கு எவ்வளவு அதிகார பலம் உள்ளது என்பதிலேயே உலகால் ஏற்கப்பட்டு வருகிறது. எனவே மக்களிடத்தில் முழு ஆற்றலும் ஒருமுகப்படுத்தப்பட்டு குவிக்கப்படுவதற்கு அனைத்து ஈழத்தமிழ் மக்களும் ஒரு அணியில் ஒரு தலைமையில் இணைந்து செயற்படும் பொழுதே அது சாத்தியமாகும். இது சமூக, பொருளாதார, கல்வி, கலை, பண்பாட்டு, அரசியல், ஆன்மீக தளங்கள் அனைத்திலும் பின்பற்றப்பட வேண்டிய இலக்கை அடைவதற்கான தந்திரோபாயமாக உள்ளது என்பது விஞ்ஞான சனநாயகத்தின் அரசியல் ஆய்வுகளின் வழி உணரப்பட்ட உண்மை என்பது இவரின் விளக்கம். எனவே நாங்கள் ஆசிரியர் பற்றிமாகரன் அவர்களுக்கு தமிழ் மொழி பண்பாட்டு காவலர் என்று மதிப்பளித்து போற்றும் அதே நேரத்தில் அவரின் அனுபவ உண்மை மொழியை ஏற்று எங்கள் மக்களின் இறைமையை உலகு ஏற்க வைக்க கல்வித்துறையிலும் ஒரு அணியில் ஒரே குடும்பமாக பயணிக்க முனைவோம். தமிழ் மொழி பண்பாட்டு மரபுரிமை மேம்பாட்டு கூட்டணியின் பரிசளிப்பு விழாவில் ஈழத்தமிழர்களுக்கு அரை நூற்றாண்டிற்கும் மேலாக தமிழ் மொழி ஆசிரியராகவும் ஈழத்தமிழர் தலை நீக்கு கல்வி அளிக்கும் ஆசிரியராகவும் ஈழத்தமிழ் அரசியல் பண்பாட்டின் தனித்துவத்தை தேசிய தலைமையுடன் இணைந்து நின்று ஊடகங்கள், சமூக ஊடகங்கள் வழி பாதுகாத்த ஊடகவியலாளராகவும் தமிழ் மரபுரிமையின் மேம்பாட்டை தமிழகத்திலும் ஐரோப்பாவிலும் பல மாநாடுகள், கருத்தரங்குகள், ஆய்வுக் கட்டுரைகளின் வழி உலகுக்கு தெளிவுபடுத்திய ஆய்வாளராகவும் விளங்கும் மதிப்பிற்குரிய ஆசிரியர் சுயோ ஃபட்டிமாகரன் அவர்களுக்கு மதிப்பளிப்பதில் பெருமையடைகின்றோம்.